எனக்கு வந்து ஒரு சிசேரியன் செக்ஷன் நடந்ததுக்கப்புறம் ஏன் வந்து எனக்கு ஒரு நார்மல் டெலிவரி நடக்கக்கூடாது? நான் ஒரு தாய் ஆனதுக்கப்புறம் எனக்கு இன்னும் நிறையா கேள்விகள் வர ஆரம்பிச்சிருச்சு இந்த சமூகத்துக்கிட்ட. ஏன் குழந்தைங்க தப்பு பண்ணால் அவங்கள கஷ்டப்படுத்தி தான் நம்மளுக்கு ஒரு அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்லி தரணும்? Every child has their own style that needs that they need to be parented in. Parenting, குழந்தை வளர்ப்பு. நம்ம நிறைய பேர் நினைப்போம் நம்மளோட parenting ஜேர்னி வந்து நம்மளுக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி. பட் இல்லை, நம்ம ரொம்ப சின்ன வயசுலேருந்து நம்ம நம்மளை சுற்றி இருக்கவங்க, நம்மளுக்கு நடந்த விஷயங்கள், நம்ம பேரண்ட்ஸ் எப்படி இருக்காங்க, அது எல்லாம் சார்ந்து நம்ம நிறைய டிசிஷன்ஸ் ரொம்ப சின்ன வயசுலேருந்தே எடுக்க ஆரம்பிச்சிடுறோம். நம்ம எப்படிப்பட்ட ஒரு பேரண்ட்டாக இருக்கணும், எப்படிப்பட்ட ஒரு பேரண்ட்டாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற டிசிஷன்ஸ். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நம்மளோட parenting ஜேர்னி இன்றைக்கி நம்ம பேரண்ட்டாக இருக்கமா இல்லையாங்கிறத தாண்டி நம்மளோட parenting ஜேர்னி வந்து நம்ம ரொம்ப சின்னதாக இருக்கும்போதுலேருந்தே எடுக்க ஆரம்பிச்சிடுறோம். நான் ஒரு குட்டி கதை சொல்லணும்னு நினைக்கிறேன். இது ஒரு சின்ன பொண்ணை பற்றின கதை. ஸோ ஒரு நார்மலான ஃபேமிலியில் வளர்கிற ஒரு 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 பொண்ணு. ஸோ எல்லா ஃபேமிலிஸ்லையும் இருக்க மாதிரி அந்த கண்டிப்பு, ஸ்ட்ரிக்ட்னஸ், அவங்க ஏதாவது தப்பு பண்ணால் அதுக்குண்டான பனிஷ்மெண்ட்ஸ் எல்லாமே அவங்களுக்கு இருக்குது. கூடவே அவங்கள அவங்களோட பேரண்ட்ஸ், அவங்கள சுற்றி இருக்க பெரியவங்க நிறைய விஷயங்கள் சொல்லி தராங்க. ஒரு நல்ல பொண்ணுனா எப்படி இருக்கணும், எப்படி ஒருத்தங்க கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்கணும், எப்படி ஒருத்தங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், கோவம் வந்தால் எப்படி நடந்துக்கணும், நம்ம நினச்ச மாதிரி ஒரு விஷயம் நடக்கலைன்னா எப்படி இருக்கணும் அப்படிங்கிற நிறைய நல்ல விஷயங்களும் கூடவே அவங்க கற்றுக்குறாங்க. ஆனால் அந்த சின்ன பொண்ணோட கண்ணோட்டத்துலேருந்து பார்க்கும்போது நிறைய நேரம் அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, நம்மக்கிட்ட சொன்ன மாதிரி பெரியவங்க இல்லையே, அதில் பெரிய முரண்பாடு இருக்கே, அவங்களுக்கு கோவம் வந்தால் அவங்க மித்தவங்களுக்கு கஷ்டம் கொடுக்குறாங்களே, நம்மக்கிட்ட ஒன்று சொல்கிறாங்க அவங்க வேற மாதிரி நடந்துக்கிறாங்களே, குழந்தைங்கள வேற மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்களே, கொஞ்சம் மட்டம் தட்டுற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த சின்ன பொண்ணு யோசிக்கிறாங்க. ஸோ அப்போது அவங்க அதை பார்த்து வளரும் போது அவங்க ஒரு டெசிஷன் எடுக்கிறாங்க, இந்த மாதிரி நம்ம நம்மளுக்கு நாளைக்கு குழந்தை வரும்போது இப்படிப்பட்ட ஒரு பேரண்ட்டாக நம்ம இருக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு டெசிஷன் அவங்க அன்னைக்கு எடுக்கிறாங்க. ஹலோ, நான் Gotha Hari Priya. அந்த டெசிஷன் எடுத்த பொண்ணு நான் தான். நான் வந்து ஒரு I'm a family life coach and a parenting educator. எனக்கு அந்த சின்ன வயசில் நடந்த விஷயங்கள் சார்ந்து நான் இன்னைக்கு எப்படி இருக்கேன், இந்த சொசைட்டிக்கு என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறத பற்றி தான் என்னோட கதை. இந்த ஜெனரேஷன்ஸ் ஜெனரேஷன்ஸாக வர விஷயங்களை பிரேக் பண்ணி I want to be a cycle breaker அப்படிங்கிறது தான் என்னோட ஸ்டோரி. ஸோ இப்போ எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. அண்ட் நான் ஒரு தாய் ஆனதுக்கப்புறம் எனக்கு இன்னும் நிறையா கேள்விகள் வர ஆரம்பிச்சிருச்சு இந்த சமூகத்துக்கிட்ட. ஏன் வந்து குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு இவ்வளோ கஷ்டப்படணும், ஏன் அவங்கள அவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணி நம்ம சாப்பிட வைக்கணும், ஏன் குழந்தைங்க தப்பு பண்ணால் அவங்கள கஷ்டப்படுத்தி தான் நம்மளுக்கு ஒரு அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்லி தரணும், குழந்தைங்க வந்து ஏதாவது கற்றுக்கணும் அப்படின்னா ஏன் வந்து நம்ம அவங்கள ரொம்ப மிரட்டணும், திட்டணும், ஏன் அடித்து அவங்களுக்கு வந்து நம்ம நல்லது சொல்லணும். எனக்கு வந்து ஒரு சிசேரியன் செக்ஷன் நடந்ததுக்கப்புறம் ஏன் வந்து எனக்கு ஒரு நார்மல் டெலிவரி நடக்கக்கூடாது, ஏன் வந்து இவ்வளோ ஃபோன் ஸ்க்ரீன்ஸ் அண்ட் இவ்வளோ you know gadgets use பண்ணி தான் நம்ம குழந்தைங்கள இன்றைக்கி வளர்த்தணும், நான் வளர்ந்த மாதிரி ஏன் என்னோட குழந்தைங்களும் வளரக்கூடாது, ஏன் ஒரு ப்ராசஸ்ட் ஃபுட் இல்லாமல் என் குழந்தைங்க வளர முடியாதா அப்படின்னு சொல்லி எனக்கு நிறைய கேள்விகள் இருந்தது நான் ஒரு தாயானதுக்கப்புறம். ஸோ அந்த கேள்விகளுக்கு உண்டான தேடல் எனக்கு நிறைய பதில்கள் கொடுத்தது. நிறைய நல்ல மனுஷங்களை நான் மீட் பண்ணேன். ஸோ எனக்கு கிடைச்ச அந்த பதில்கள் வந்து என்னையும் என் குடும்பத்தையும் என்னை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு வந்து நிறைய அழகான விஷயங்கள் கற்றுக் கொடுத்தது. ஸோ அந்த அழகான விஷயங்கள் வந்து நான் இன்னும் நிறைய பேர்த்துக்கு போய் சேரணும், இன்னும் நிறைய பேரண்ட்ஸ்க்கு இந்த சொசைட்டியில் அதை பற்றி அவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் நினச்சனால இன்னைக்கு உங்கள் முன்னாடி நான் நிற்கிறேன். I am talking about parenting. I am a parenting educator. So அதுதான் the reason of why I do what I do. என்னோட ஃபர்ஸ்ட் குழந்தைக்கு இன்னைக்கு செவன் இயர்ஸ் ஆகுது. அவர் பேர் சாரங்கன். ஸோ அவருக்கு நான் வந்து ஒரு தாயாக இருக்கும்போது நான் ரொம்ப ரிஜிடாக இருந்தேன், ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தேன். இதுதான் நான் பண்ணுறது தான் கரெக்டு, ஜென்டில் parenting தான் ஒரே வழி, வேறு வழியே இல்லை, நான் பண்ணுறது தான் பர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப ஃபேர்மாக இருந்தேன் என்னோட ஐடியாலஜிஸில். எப்போவுமே நம்ம லைஃப்பில் வந்து ஒரு விஷயம் நம்ம நினைக்கிறோம் இதுதான் கரெக்ட் அப்படின்னா லைஃப் வந்து நம்மளுக்கு எப்பவுமே நிறையா சர்ப்ரைசஸ் கொடுக்கும், இல்லை வேறு வழி இருக்குது அப்படின்னு காமிக்கும். ஸோ அப்படி எனக்கு வந்த ஒரு கிஃப்ட் தான் வந்து என்னோட ரெண்டாவது குழந்தை. அவங்க சாரான்னு பேர், அவங்களுக்கு த்ரீ இயர்ஸ் ஆகுது. ஸோ அவங்க பிறந்ததுக்கப்புறம் என்னோட ஐடியாலஜி ரொம்ப சேஞ்ச் ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங் வில்டான சைல்டு, ரொம்ப டிட்டர்மைண்டான சைல்டு, அவங்க நினைக்கிறத அப்போவே நடக்கணும் அப்படின்னு நினைக்கிற கூடிய ஒரு சைல்டு. ஸோ அவங்க அவங்களுக்கு நான் பேரண்ட்டாக இருக்கும்போது நான் இன்னும் நிறையா விஷயங்கள் கற்றுக்கிட்டேன், நான் இன்னும் ஓப்பன் ஆகிட்டேன். ஸ்டில் அதே தான், இன்னும் குழந்தைங்கள வந்து அடிக்கக்கூடாது, திட்டக்கூடாது, மிரட்டக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து நான் ரொம்ப ஃபேர்மாக தான் இருக்கேன். பட் இந்த இந்த தடவை என்ன சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்னா என்னோட எமோஷன்ஸ், என்னோட கோபம், என்னோட ஆசைகள், என்னோட you know inner inner work, அது எல்லாமே வந்து ரொம்ப மேம்பட ஆரம்பிச்சிருச்சு அவங்க கூட இருக்கிறதுனால. ஸோ என்னோட இமோஷன்ஸ், என்னோட கோவத்தை வந்து நான் என்ன இருக்குது அதை நான் எப்படி என் குழந்தைங்க கிட்ட காமிக்கிறேன், அவங்கள ஹர்ட் பண்ணாமல் எப்படி காமிக்கிறேன் அப்படிங்கிறத பற்றி நான் நிறையா தெரிஞ்சுக்கிட்டேன் என்னோட செகண்ட் குழந்தைய வளர்த்தும் போது. ஸோ என்ன எனக்கு என்னோட parenting கிளாஸஸ்லேயும் நான் அதை நிறையா சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். Gentle parenting, conscious parenting, mindful பேரண்டிங்குங்கிற அந்த லேபிள்ஸை தாண்டி நீங்கள் வந்து உங்கள் ஸ்டைலை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். So every child has their own style that needs that they need to be parented in. So அது நான் உணர்ந்ததுக்கப்புறம் என்னோட கிளாஸஸ்லேயும் நான் அதை பற்றி நிறையா சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். தட் நீங்கள் உங்களோட ஸ்டைலை வந்து எப்படி ஃபாலோ பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு சப்போர்ட் தான். But you decide your style, your family decides your style அப்படிங்கிறதுல வந்து நான் ரொம்ப ஃபேர்மாக இருக்கேன். அண்ட் நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, எப்படி வந்து செவன் இயர்ஸ் ஆகுது உங்களோட குழந்தைக்கு, எல்டர் சைல்டுக்கு, இன்னுமே நீங்கள் எப்படி ஒரு டிவி, ஃபோன், கேஜெட்ஸ் எதுவுமே இல்லாமல் எப்படி உங்களால் உங்கள் குழந்தைங்கள வளர்த்த முடியுது அப்படின்னு கேட்குறாங்க.
நான் வந்து என்னோட parenting ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணும்போது நான் ஸ்க்ரீன்ஸ் பற்றி நிறைய ரீடிங் பண்ணேன், நிறைய ரீசர்ச் பண்ணேன். ஸோ அதில் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் வந்து என்னை அன்னைக்கு ஒரு முடிவு எடுக்க வச்சுச்சு தட் முடிஞ்ச அளவுக்கு நம்ம குழந்தைங்களுக்கு வந்து எவ்வளோ மெதுவாக ஸ்க்ரீன்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணலாம், எவ்வளோ டிலே பண்ண முடியுமோ அதை பண்ண பண்ணலாம் அப்படிங்கிற அந்த ஒரு முடிவு எடுத்தோம். ஸோ இன்னைக்கு நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, என் குழந்தைங்களுக்கும் மித்த குழந்தைங்களுக்கும் நிறைய டிஃப்ரென்சஸ் நான் பார்க்குறேன். என் குழந்தைங்க வந்து அவங்க இமேஜினேஷன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. Very creative. ஒரு ஒரு ஆர்ட் பண்ணாங்கனாலும் ஒரு ஸ்டோரி சொன்னாங்கனாலும் அவங்க யோசிக்கிற விதம் வந்து ரொம்ப ஒரிஜினலாக இருக்குது. எந்த விதமான ஒரு வெளி இன்ஃப்ளூயன்சஸும் இல்லாத மாதிரி இருக்கிறது நான் நோட்டீஸ் பண்ணுறேன். ஆல்சோ அவங்க ஒருத்தங்க கிட்ட சக மனுஷங்க கிட்ட பழகுற விதத்தில் வந்து நிறைய சேஞ்சஸ் பார்க்குறேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அவங்க அவங்களுக்கு. ஏன்னா ஸ்க்ரீன்ஸ் இல்லாததுனால வேறு வழி இல்லைல்ல, மித்தவங்க கூட தான் விளையாடி ஆகணும், அவங்களுக்கு வேறு ஆப்ஷன்ஸ் கிடையாது. ஆல்சோ அவங்க அடம் பிடிக்கிறது ரொம்ப கம்மி. Because you மோஸ்ட்டாக அடம் வந்து குழந்தைங்க ரிகார்டிங் ஸ்க்ரீன்ஸாக தான் இருக்கும். ஸோ அது வீட்டில் இல்லவே இல்லைங்கும் போது அடம் ரொம்ப கம்மி. ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க விளையாடும் போது அவங்களுக்குள்ளே இருக்கிற சண்டைகளும் நிறைய கம்மியாக இருக்கிறது நான் நோட்டீஸ் பண்ணுறேன். ஸோ ரொம்ப இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, என் குழந்தைங்க ரொம்ப போர் அடித்து நான் பார்க்குறேன். ஸோ என்னை பொறுத்த மட்டும் குழந்தைங்களுக்கு போர் அடிக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயம். Because போர் அடித்தாதான் குழந்தைங்க அடுத்தது க்ரியேட்டிவாக என்ன விளையாடலான்றது அவங்களா யோசிப்பாங்க. ஸோ அது எனக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜாக நான் நினைக்கிறேன். Also one more thing is, வேறு வழியே இல்லாமல் நான் வீட்டு வேலைங்களில் அவங்க நிறைய பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க, which is a very good thing according to me. நான் என்ன பண்ணுறேனோ அதுதான் குழந்தைங்க இமிட்டேட் பண்ணுறாங்க. இது பெரிய சேலஞ்சாக உங்களுக்கு இல்லையா அப்படிங்கிறது நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க. எஸ், பெரிய சேலஞ்ச் தான். பட் இது எப்படி பாசிபிள் ஆச்சு எனக்கு அப்படின்னா, because of my support system. என்னோட ஃபேமிலி, குழந்தைங்களோட தாத்தா பாட்டி எல்லாருமே இது வந்து சப்போர்ட் பண்ணுறதுனால மட்டும்தான் it's possible. என் கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இதே ஐடியாலஜி, ஃபிலாசபி, நான் எப்படி பேரண்ட் பண்ணுறனோ அதே அவங்க பண்ணுறதுனால தான் it's possible. So அப்போ நான் யோசித்தேன், எனக்கு கிடைச்ச இந்த ஒரு support system and community support வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு தாட்டில் நான் இருக்கும்போது தான் ஸ்டார்ட் பண்ண ஒரு விஷயம் தான் ஃபயர் ஃப்ளைஸ் அப்படிங்கிறது. ஸோ ஃபயர் ஃப்ளைஸ்னால் என்ன அப்படின்னா, it's a community. ஒரு என்னை மாதிரியே யோசிக்கிற லைக் மைண்டடாக இருக்கிற பேரண்ட்ஸ் எல்லாம் ஒன்று சேர்ந்து எல்லாரும் ஒரு கிராமமாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற தாட்டில் ஸ்டார்ட் பண்ணது தான். ஸோ இப்போதைக்கு we are creating retreats for two to three days unplugged அப்படிங்கிற ஐடியாவில். அன்பிளக்னா என்னென்னா, ஃபோன்ஸ், கேஜெட்ஸ் இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் நம்மலாம் ஒட்டுக்கா வாழ்ந்தா எப்படி இருக்கும்னு. ஸோ நிறையா செஷன்ஸ் கண்டக்ட் பண்ணுறோம் regarding parenting, regarding life, regarding relationships எல்லாமே. ஸோ அது பண்ணி எல்லாரும் ஒரு பெரிய குடும்பமாக வாழ்ந்தா எப்படி இருக்கும், அந்த காலத்தில் இருக்கிற மாதிரி ஒரு கிராமமாக வாழ்ந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற அந்த ஐடியாவில் க்ரியேட் பண்ணது தான் Fireflies. It's growing tremendously அப்படின்னு நான் பார்க்கும்போது எனக்கு அது ரொம்ப ஆனந்தமும் மகிழ்ச்சியும் கொடுக்குது. ஸோ என்னோட parenting ஜேர்னியை வந்து நான் திரும்பி பார்க்கும்போது நான் ரொம்ப ரியலைஸ் பண்ணுற விஷயம் என்னென்னா, இந்த பேரண்டிங்குங்கிற அந்த ஒரு விஷயம் வந்து எவ்வளோ பெரிய ஒரு ஒரு கிஃப்ட் அண்ட் எவ்வளோ பெரிய ஒரு பிளெஸ்ஸிங் அப்படிங்கிறது நான் ரியலைஸ் பண்ணுறேன். ஏன்னா பார்க்க தான் இவங்கெல்லாம் குட்டி குட்டி குழந்தைங்களா இருக்காங்க, பார்க்குற குட்டி சைஸில் இருக்காங்க. பட் ஆனால் அவங்க சொல்கிற விஷயங்கள், கற்றுக் கொடுக்குற விஷயங்கள்லாம் ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது. எப்படி வந்து ஒருத்தங்களை மன்னிக்கிறது, எப்படி வந்து அந்த மொமெண்ட்டில் ஹாப்பியாக இருக்கிறது, எப்படி ஒரு விஷயத்த ஈஸியாக எடுத்துக்கிறது, அக்செப்ட் பண்ணுறது, நம்மளுக்கு ஒன்று பிடிக்கலன்னா எப்படி அதை மாற்றிக்கிறது, எப்படி அழகாக அடம் பிடிக்கிறது அப்படிங்கிறதுலேருந்து நிறைய விஷயங்கள் வந்து நான் என் குழந்தைங்கிட்டேருந்து கற்றுக்கிட்டேன். ஸோ நீங்களும் வாழ்க்கை பாடங்கள்லாம் கற்றுக்கணும் அப்படின்னா பெருசாக எதுவும் பண்ண வேணாம். நம்மளை சுற்றி இருக்க அந்த குழந்தைங்களை வந்து கொஞ்சம் கவனிச்சா போதும், நிறைய விஷயங்கள் நம்ம லைஃப்பில் அவங்க கிட்டேருந்து கற்றுக்கலான்னு நான் ரொம்ப நம்புகிறேன். அண்ட் ஸ்பைடர்மேன் படத்தில் வந்து சொல்லுவாங்க that with great power comes great responsibility அப்படின்னு சொல்லி. நான் அதை கொஞ்சம் மாற்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். With great responsibility comes great power. So parenting அப்படிங்கிறத விட ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம இந்த உலகத்தில் எடுத்துக்க முடியுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி, அவ்வளோ பெரிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கிறதுனால we it comes with a super power. என்ன சூப்பர் பவர் அப்படின்னா to change the world. So we have the power to change the world today. So as parents நம்ம எல்லாரும் என்ன நினைப்போம், சரி நான் சும்மா தான் வீட்டில் இருக்கேன், குழந்தைங்க தான் வளர்த்திட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அசால்ட்டாக சொல்லுவோம். பட் ஆனால் கிடையாது, ரொம்ப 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 பெரிய விஷயம் பண்ணுறோம் நீங்களும் நானும் சேர்ந்து. நம்ம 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 வீட்டில் சின்ன சின்ன விஷயத்தில் நம்ம குழந்தைங்களுக்கும் நம்ம அன்பும் மரியாதையும் வச்சு அவங்க இந்த குழந்தைங்களை வளர்த்தும் போது, நாளைக்கு அவங்க வெளியே போய் அதே அன்பும் மரியாதையும் உலகத்துக்கு கொடுக்கும்போது I think we can all change the world in a big way. நிறைய பேர் என்கிட்ட அடிக்கடி கேட்கிற கேள்வி என்னென்னா, மேம் நாங்கள் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டோம், ஸ்க்ரீன்ஸ் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம், எங்கள் குழந்தைங்க ஆல்மோஸ்ட் அடிக்டடாக தான் இருக்காங்க, ஸோ என்ன பண்ணுறது, இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னு நிறைய கேள்விகள் என்கிட்ட வரும். ஸோ நான் யூஸ்வலாக சொல்கிற விஷயம் என்னென்னா, ஃபர்ஸ்ட் வந்து பேரண்ட்ஸ்க்கு அந்த அவேர்னஸ் இருக்கணும். ஸ்க்ரீன் தானே, கொஞ்ச நேரம் தானே ஃபோன், அழுகாச்சி நிறுத்திடலாம், சாப்பிட்டா போதும் அப்படின்னு சொல்லி இன்னத்த நாளை கடக்கிறதுக்கு நம்ம இன்னைக்கு ஸ்க்ரீன் கொடுக்க ஆரம்பிச்சா அதோட லாங் டேர்ம் கான்சிக்வன்சஸ், பல வருஷம் கழிச்சு அந்த குழந்தைங்க அதை அது எப்படி பாதிக்கும், அவங்க ஸ்கூல் போகிற வயசில் அந்த அவங்களால கிளாஸ் எப்படி கவனிக்க முடியாமல் போயிடும் அப்படிங்கிற விஷயம்லாம் தெரி தெரியும் போது பேரண்ட்ஸ் மேக் பெட்டர் சாய்ஸஸ். தெரியாததுனால தான் I think parents today இவ்வளோ ஸ்க்ரீன்ஸ் கொடுக்குறோன்னு நினைக்கிறேன், ஒரு அறியாமைனால. ஸோ தெரிஞ்சதுக்கப்புறம் I think parents make better choices. Next thing is you can start restricting. கொஞ்சம் டென் மினிட்ஸ் தான், ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நம்ம அதை ஃபாலோ பண்ணும்போது குழந்தைங்களும் புரிஞ்சுப்பாங்க, ஓகே நம்ம வீட்டில் இதுதான் ரூல்ஸ், இவ்வளோ தான் நம்ம இன்னைக்கு T V time. So W H O World Health Organization என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டு வயசுக்கு கீழே இருக்க குழந்தைங்களுக்கு screen time should be zero, zero screen time கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு வயசுக்கு மேலே தான் குழந்தைங்களுக்கு வந்து டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ன்னு ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுல வந்து வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறாங்க. அது எவ்வளோ பேத்துக்கு நம்மளுக்கு இன்னைக்கு தெரியும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் தெரிஞ்சா I think as parents we will make better choices. So முடிஞ்ச அளவுக்கு as parents நம்மளுமே நம்மளோட ஸ்க்ரீன் டைம் கம்மி பண்ணுறது நம்ம பிரெயின்ஸ்க்கும் நல்லது. நம்ம தனியாக பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியல, பட் சேர்ந்து பண்ணால் பண்ண முடியாதது எதுவுமே இல்லை. So I think all of us have a huge responsibility with us today on how we impact the future generations. So in the way we parent today, in the way we interact with children today, நம்மளால ஒரு பெரிய மாற்றம் கொண்டு வர முடியும் அப்படிங்கிறது என்னோட ஆணித்தனமான ஒரு நம்பிக்கை. ஸோ வாங்க சேர்ந்து நம்ம இந்த உலகத்தை மாற்றுவோம். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க.